அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், A J S அப்பா ஜோதிட சூத்திரம். A J S ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்தி நான்கு விதிகள். இந்த அறுபத்தி நான்கு விதிகள்ல ஒரே ஒரு விதியை நாம் கவனித்து பார்க்கலாம். ஒருத்தருக்கு திருமண காலம் வந்துவிட்டது, திருமணம் செய்வதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள், பொண்ணு பார்த்தாச்சு அப்படின்னா லக்னம் இரண்டு ஏழு அல்லது ஒன்பதாம் பாவ தொடர்புகள், அதாவது பாக்யாதிபதியினுடைய தொடர்பு இருந்தால் திருமணம் நடக்கும். லக்ன தொடர்பும் அதற்கு இடையில நமக்கு வேணும். அப்ப லக்னம் இரண்டு ஏழு ஒன்பது இந்த தொடர்புகளெல்லாம் ஒரு திருமணத்தை சீக்கிரம் நடத்துவதற்கு பயன் தரக்கூடிய பாவங்கள். லக்னம் இரண்டு ஏழாம் பாவம் தான் அவர்களுக்கு திருமணத்தை உறுதி செய்யக்கூடிய பாவங்கள். ஒன்பதாம் பாவம் என்பது அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பாவங்கள். ஆனா இந்த ஜாதகத்துல தசாநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஐந்து பன்னிரெண்டாம் பாவ அதிபதியாகி ஐந்து பன்னிரெண்டாம் பாவ அதிபதியாகி லக்ன கேந்திரத்திலே அமர்ந்தார். லக்ன கேந்திரத்தில் அமர்ந்த சுக்கிரன் தசை நடத்துகிறார். எட்டாம் பாவ அதிபதியும் ஒன்பதாம் பாவ அதிபதியுமாகிய சனி பகவான் புத்தி நடத்துகிறார். இந்த மிதுன லக்னத்திற்கு எட்டுக்குடையவர் சனி, ஒன்பதுக்குடையவரும் சனியே. ஆக பாக்யாதிபதி என்பவன் திருமணத்தை செய்து வைப்பவன், அட்டமாதிபதி என்பவன் செய்கின்ற திருமணத்தை தடை செய்பவனும் செய்த திருமணத்தை தடை செய்து முடிப்பவனுமாகவும் இருப்பான். ஆக ஒரு தசாநாதனாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் புத்திநாதனாக இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்து, இப்ப தசாநாதனாகிய சுக்கிரன் புத்திநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவராக இருக்கிறார். புத்திநாதனாக இருக்கக்கூடியவன் அட்டமாதிபதி, பாக்யாதிபதியாகவும் இருக்கிறான்.
ஆனால் தசாநாதனாக இருக்கக்கூடியவன் ஐந்து பனிரெண்டாம் பாவ அதிபதியாகி லக்ன கேந்திரத்திலே இருக்கிறார். ஆக ஐந்தாம் பாவ அதிபதி என்று சொல்லக்கூடியவர் தசை நடத்துகிறார். எட்டாம் பாவ அதிபதி என்று சொல்லக்கூடிய புத்தி நடத்துகிறார். அவரே ஒன்பதாம் பாவ அதிபதியாகவும் இருக்கிறார் என்று சொன்னால், அட்டமாதிபதியாக எந்த ஒரு கிரகம் வந்துவிட்டாலும் அந்த புத்தியிலே தசாநாதனாக வந்து அட்டமாதிபதியான புத்திநாதன் வருவானேயானால், அந்த புத்திநாதனாக வரக்கூடிய அட்டமாதிபதியான கிரகம் ராகு சாரமோ அல்லது கேது சாரமோ, அதாவது நிழல் கிரக சாரம் என்று சொல்லக்கூடியது. அட்டமாதிபதியாக வந்தாலே அவன் தீய பலனை தருவான். அதே சமயத்தில் ராகு சாரமோ கேது சாரமோ நிழல் கிரக சாரம் ஏறிவிட்டால் அங்கே நிச்சயமாக கெடுபலனை தீர்மானமாக தந்து விடுவான். ஒளிவுள்ள கிரகங்களுடைய நட்சத்திர சாரங்களிலே ஏறி ஒளிவுள்ள நட்சத்திர கிரகங்களுடைய சாரம் மூலமாக லக்னாதிபதி, இரண்டாம் பாவாதிபதி, ஏழாம் பாவாதிபதி, ஒன்பதாம் பாவாதிபதி போன்ற திருமண பாவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பாவாதிபதியோடு நட்சத்திர ரீதியிலே ஒளி உள்ள கிரகங்களாக தொடர்பு கொள்ளும் பொழுது சுபகல்யாணம் நடக்கிறது. அட்டமாதிபதியாக வந்து அவன் நிழல் கிரக சாரத்தில் ஏறும் பொழுது ஏற்கனவே அட்டமாதிபதி என்பவன் கெடுபலனை தருபவன், அவன் ஒளி இல்லாத நிழல் கிரக சாரத்திலே ஏறி நிற்கும் பொழுது அந்த விதியை, அன்பை, பாசத்தை முறித்து நாசம் செய்து கணவன் மனைவியை பிரித்து விடுவார். இப்படிதான் இந்த ஜாதகத்துல சுக்கிரனுடைய திசையில சனியினுடைய புத்தியில கல்யாணம் பண்ணி ஒரு வாரம் பத்து நாள் கூட பொழைக்காம பொண்டாட்டி போயிட்டான். இது போல நீங்கள் ஒரு தசாநாதனுடைய திசையிலே ஒரு புத்திநாதனாக அட்டமாதிபதி வருவானேயானால் அந்த அட்டமாதிபதி நிழல் கிரக சாரம் அல்லது நீச்ச கிரக சாரம் அல்லது வக்ர கிரக சாரம் அல்லது அஸ்தங்க கிரக சாரம் போன்றவை ஏறி நிற்பானேயானால் கெடுபலனை உடனடியாக கொடுத்து விடுவான் என்பதை கவனமாக தெரிந்து அந்த காலத்தை திருமண காலமாக கருதாமல் தள்ளி அந்த தசாபுத்திகளை கடந்து பிறகு அவர்களுக்கு திருமணம் செய்து மன வாழ்க்கையை செப்பனிட்டு அந்த குழந்தைகளுக்கு நல்வாழ்வு தருவதற்கு ஜோதிடம் நல்வழி காட்டுகிறது. நீங்களும் ஜோதிடத்தை முழுமையாக பயின்று திருமண பொருத்த விதிகளை கற்று ஜோதிட விதிகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து அவர்களுக்கான நிவாரணமாக ஜோதிடம் விளங்க வேண்டும் என்பதே இறைவன் கொடுத்த வரம். அப்பா ஜோதிட சூத்திரமானது இப்படிப்பட்ட மக்களுக்கான உண்மையான சேவையை செய்வதற்காக இறைவனால் வழங்கப்பட்ட வரம். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.